திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். எம்பிரான் சுந்தரமூர்த்தி பெருமான் அருளிய திருக்கற்க்குடி பதிகம். விடையாரும் கொடியாய் பெரியார் மலர் கொன்றையினாய் படையார் வெண்மழுவா பரமாய பரம்பரனே கடியார் பூம்பொழில் சூழ் திருக்கற்குடி மன்னி நின்ற அடியேல் எம்பெருமான் அடியேனையும் அஞ்சலென்னே. மறையோர் வானவரும் தொழுதேத்தி வணங்க நின்ற இறைவா எம்பெருமான் எனக்கின்னமுதாயவனே. கரையார் சோலைகள் சூழ் திருக்கற்குடி மன்னி நின்ற அறவா அங்கணனே அடியேனையும் அஞ்சலென்னே. சிலையால் முப்புறங்கள் பொடியாக சிதைத்தவனே மலைமேல் மாமருந்தே மடமாதிடம் கொண்டவனே கலைசே கையினனே திருக்கற்குடி மன்னி நின்ற அலைசே செஞ்சடையாய் அடியேனையும் அஞ்சலனே. செய்யார் மேனியனே திருநீல மிடற்றினனே மையார் கன்னி பங்கா மத யானை உரித்தவனே கையார் சூளத்தினாய் திருக்கற்குடி மன்னி நின்ற ஐயா எம்பெருமான் அடியேனையும் அஞ்சலனே. சந்தார் வெண்குழையாய் சரி கோவண ஆடையனே பந்தாரும் விரலால் ஒரு பாகம் அமர்ந்தவனே கந்தார் சோலைகள் சூழ் திருக்கற்குடி மன்னி நின்ற எந்தா எம்பெருமான் அடியேனையும் ஏன்று கொள்ளே. அறையார் கீழொடு கோவணமும் அறவும் அசைத்து விரையார் கொன்றையுடன் விளங்கும் பிறை மேலுடையாய் கரையாறும் வயல் சூழ் திருக்கற்குடி மன்னி நின்ற அறையா எம்பெருமான் அடியேனையும் மஞ்சளென்னே. பாரார் விண்ணவரும் பரவி பணிந்து ஏத்த நின்ற சீரார் மேனியனே திகழ்நீலமிடற்றினனே. காரார் பூம்பொழில் சூழ் திருக்கற்குடி மன்னி நின்ற ஆரா இன்னமுதே அடியேனையும் அஞ்சலென்னே. நிலனே நீர் வலிதி நெடுவானகமாகி நின்ற உளனே புண்டரிகத்து அயன் மாலவன் போற்றி செய்யும் கனலே கற்பகமே. திருக்கற்குடி மன்னி நின்ற அனல் சே கையினனே அடியேனையும் அஞ்சலென்னே. வருங்காலன் உயிரை மடிய திரு மெல்விரலால் பெரும்பாலன் தனக்காய் பிரிவித்த பெருந்தகையே. கரும்பாரும் வயல் சூழ் திருக்கற்குடி மன்னி நின்ற விரும்பாயம் பெருமான் அடியேனையும் வேண்டுதியே. அலையார் தன் புனல் சூழ்ந்து அழகாகி விரவமரும் கலையார் மாதவர் சேர் திருக்கற்குடி கற்பகத்தை சிலையார் வாழ் நுதலார் நல்ல சிங்கடி அப்பன் முறை விலையார் மாலை வல்லார் வியன் மூவுலகாள்பவரே. விலையார் மாலை வல்லார் வியன் மூவுலகாள்பவரே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். எம்பிரான் திருநாவுக்கரசு பெருமான் திருமலரடிகள் போற்றி. திருத்தாண்டகம் திருக்கற்குடி. மூத்தவனை வானவர்க்கும் மூவாமேனி முதலவனை திருவரையின் மூர்க்க பாம்பொன்று ஆர்த்தவனை அக்கு அரவமாக அணிந்தவனை பணிந்த அடியாரை அடைந்தன்போடு ஏத்தவனை இருவரையிற் தேனையே நோர்க்கு இன்னமுதம் அளித்தவனை இடரையெல்லாம் காத்தவனை கற்குடியில் விழுமியானை கற்பகத்தை கண்ணார கண்டே நானே. செய்யானை வெளியானை கரியான் தன்னை திசைமுகனை திசையெட்டும் செறிந்தான் தன்னை ஐயானை நொய்யானை சீரியானை அணியானை சேயானை ஆனஞ்சாடும் மெய்யானை பொய்யாதும் இல்லான் தன்னை விடையானை சடையானை வெறித்தமான் கொள் கையானை கற்குடியில் விழுமியானை கற்பகத்தை கண்ணார கண்டே நானே. மண்ணதனில் ஐந்தை மானீரில் நான்கை வயங்கெரியில் மூன்றை மாருதத்து இரண்டை விண்ணதனில் ஒன்றை விரிகதிரை தன்மதியை தாரகைகள் தம்மின் மிக்க எண்ணதனில் எழுத்தை ஏழிசையை காமன் எழிலழிய எரியுமிந்த இமையா நெற்றி கண்ணவனை கற்குடியில் விழுமியானை கற்பகத்தை கண்ணார கண்டேன் நானே. நற்றவனை புற்றரவம் நாணி நானை நாணாது நகுதலையும் நயந்தான் தன்னை முற்றவனை மூவாத மேனியானை முன்னீரி நஞ்ச முகந்துண்டான் தன்னை பற்றவனை பற்றார்தம் பதிகள் செற்ற படையானை அடைவார்த்தம் பாவம் போக்க கற்றவனை கற்குடியில் விழுமியானை கற்பகத்தை கண்ணார கண்டே நானே. சங்கைதனை தவிர்த்தாண்ட தலைவன் தன்னை சங்கரனை தள்ளுறுத்தால் மழுவால் தாங்கும் அங்கையனை அங்கமணியாக தானை ஆக தோர்பாகத்தே அமர வைத்த மங்கையனை மதியொடு மாசுணமும் தம்மின் மருவ விரி சடை முடிமேல் வைத்தவான் நீர் கங்கையனை கற்குடியில் விழுமியானை கற்பகத்தை கண்ணார கண்டே நானே. பெண்ணவனை ஆனவனை பேடானானை பிறப்பிலியை இறப்பிலியை பேராவாணி விண்ணவனை விண்ணவர்க்கும் மேலானானை வேதியனை வேதத்தின் கீதம் பாடும் பண்ணவனை பண்ணில் வரு பயனானானை பாரவனை பாரில் வாழ் உயிர்கட்கெல்லாம் கண்ணவனை கற்குடியில் விழுமியானை கற்பகத்தை கண்ணார கண்டே நானே. பண்டானை பரந்தானை குவிந்தான் தன்னை பாரானை விண்ணா உலகமெல்லாம் உண்டானை உமிழ்ந்தானை உடையான் தன்னை ஒருவரும் தன் பெருமைதனை அறிய ஒண்ணா விண்டானை விண்டார்த்தம் புறங்கள் மூன்றும் வெவ்வழலில் வெந்து பொடியாகி வீழ கண்டானை கற்குடியில் விழுமியானை கற்பகத்தை கண்ணார கண்டே நானே. வானவனை வானவர்க்கும் மேலானானை வணங்கும் அடியார் மனத்துள் மருவி புக்க தேனவனை தேவர் தொழு கழலான் தன்னை செய்குணங்கள் பலவாகி நின்ற வென்றி கோணவனை கொள்ளை விடை ஏற்றினானை குழல் முழவம் இயம்ப கூத்தாடவல்ல காணவனை கற்குடியில் விழுமியானை கற்பகத்தை கண்ணார கண்டே நானே. கொலையானை உரி போர்த்த கொள்கையானை கோளரியை கூரம்பாவரை மேற்கோத்த சிலையானை செம்மை தரு பொருளான் தன்னை திரிபுரத்தோர் மூவர்க்கு செம்மை செய்த தலையானை தத்துவங்கள் ஆனான் தன்னை தையலோர் பங்கினனை தன் கையேந்து கலையானை கற்குடியில் விழுமியானை கற்பகத்தை கண்ணார கண்டே நானே. பொழிலானை பொழிலாரும் புன்கூரானை புறம்பயனை அறம் புரிந்த புகழூரானை எழிலானை இடைமருதில் இடம் கொண்டானை ஈங்கோய் நீங்காதுரையும் இறைவன் தன்னை அழலாடு மேனியன அன்று சென்ற அக்குன்றெடுத்த அரக்கன் தோல் நெறிய ஊன்றும் கடலானை கற்குடியில் விழுமியானை கற்பகத்தை கண்ணார கண்டே நானே. கற்குடியில் விழுமியானை கற்பகத்தை கண்ணார கண்டே நானே. கற்பகத்தை கண்ணார கண்டே நானே.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.